ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Crown Paradise. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல பஞ்சு போல் ஆப்ப மாவு எப்படி வந்து அரைக்கலாம், அதை அரைச்சி அதில் வந்து ஈஸ்ட் போடாமல் பேக்கிங் சோடா இல்லாமல் உளுந்து வெந்தயம் போடாமல் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். இந்த மாவனியால் ரெண்டே கால் டம்ளர். நீங்கள் வந்து டம்ளர் கணக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த டம்ளரில் நான் ரெண்டே கால் டம்ளர் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சா போதுமானது. அரை கிலோ அரிசிக்கு தேவையான நான் வந்து சாப்பாடும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று நீச்சோறாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா மத்தியானம் செஞ்ச சோறை வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா மேஷ் பண்ணி விட்டு வச்சுருந்திங்கன்னா அதுவே போதுமானது. கொஞ்சம் அதிகமாக வந்து நான் சோறு எடுத்துக்கிட்டதுனால சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உளுந்து போட்டுக்கிட்டேன். நீங்கள் கம்மியாக சோறு எடுத்தீங்கன்னா நீங்கள் அந்த உளுந்து கூட நீங்கள் போட தேவையில்லை. இப்போ அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா வாஷ் பண்ணி நான் வந்து தண்ணியெல்லாம் ட்ரெயின் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் பழைய சோறு அப்படி இல்லைன்னா சுடு சோறை வந்து தண்ணி ஊற்றி நான் ஊற வச்சுருந்தேன். ரெண்டுமே நான் கலந்து தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து இதுக்கு வந்து அளவுலாம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அரிசியில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணியெல்லாம் இல்லாமல் பிழிஞ்சு அந்த சோறை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி நல்லா அழுத்தமாக வந்து நம்ம அரிசியும் அந்த சோறையும் சேர்த்து நம்ம அழுத்தி வந்து பிடிச்சி பார்க்கணும். அப்படி பிடிச்சி பார்க்கும்போது அந்த கொழுக்கட்டை உடையாமல் அப்படியே அந்த கொழுக்கட்டை மாதிரி அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரக்சரில் நிற்கணும். அப்படி இருந்துச்சுன்னா கரெக்டான பதம், அதாவது அரிசியும் சோறும் சம அளவு, அதாவது அந்த ஆப்பத்துக்கு தகுந்த அளவு இருக்குதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருந்ததுக்கப்புறம் நான் ஒன்றே கால் ஆப்பை நான் வந்து தோசை மாவு எடுத்திருக்கேன். தோசை மாவுனா புளிச்ச தோசை மாவு நான் எடுத்திருக்கேன். அது கூட நான் மிக்சியில் அரைச்ச ஆப்ப மாவை வந்து நான் இப்போ வந்து நான் எடுத்துக்கிறேன், கலந்துக்கிறேன். ஆப்ப அரிசி வந்து கிரைண்டர்லேயும் அரைக்கலாம். நான் வந்து மிக்சியில் தான் மேக்ஸிமம் வந்து ஆப்பத்துக்கு நான் அரைச்சிக்குவேன். இப்போ நல்லா கொர கொரண்டு அரைக்காமல் நல்லா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும் மாவு, அந்த மாதிரி அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு இப்போ இந்த தோசை மாவோட கலந்துட்டு நல்லா கையால் தான் நீங்கள் கலக்கணும். அப்போ தான் வந்து நல்லா புளிச்சு வரும். இதை வந்து நான் நைட்டு அரைச்சி மூடி வச்சுட்டேன். நான் அடுத்த நாள் மத்தியானம் தான் நான் எடுத்து பார்த்தேன். ஏன்னா வந்து சாயங்காலம் நோம்புக்கு வந்து ஆப்பம் சுட்டுக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் செஞ்சது. இப்போது நல்லா புளிச்சு நல்லா உப்பி வந்திருக்கு. இதை வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கரண்டியை வச்சு பீட் பண்ணி பீட் பண்ணி அப்படியே அந்த நுரை எல்லாத்தையுமே வந்து நம்ம ஈவனாக ஆக்கணும். உங்களுக்கு அந்த மூடியை நீங்கள் திறக்கும் போதே உங்களுக்கு அந்த ஸ்மெல் அடிக்கும், அந்த புளிச்ச ஸ்மெல். அப்படி தான் இருக்கணும் ஆப்ப மாவு. அப்படி இருந்தால் தான் நல்லா உங்களுக்கு நல்லா பொச பொசன்னு உங்களுக்கு ஆப்ப மாவு கிடைக்கும்.
இதை வந்து நான் அரை கிலோ அரைச்சதுனால நான் சும்மா ஒரு பத்து ஆப்பம் தான் சுட போகிறேன். ஸோ அதனால் எல்லா ஆப்பத்து மாவுலேயும் வந்து நான் உப்பு சேர்க்கலை. கொஞ்சோண்டு ஆப்ப மாவு எடுத்துக்கிட்டு மிச்சத்தை நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போது இந்த ஆப்ப மாவில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நான் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா தட தடண்டு உங்களுக்கு வந்து மாவு இருக்கணும். அப்போ தான் வந்து ஆப்ப மாவு நல்லாயிருக்கும். அதுக்காக தட தடன்னா ரொம்ப தட தடண்டு இல்லை, ஒரு தோசை சுடுற அளவுக்கு அந்த ஆப்ப மாவு இருக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இல்லைன்னா கொஞ்சம் தோசை சுடுறதை விட கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருந்தாலும் போதுமானது. ஆனால் ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது. எங்கள் நான் வந்து ஆப்ப கடாயிலெல்லாம் நான் வந்து ஆப்பம் சுட மாட்டேன். இந்த மாதிரி தோசை கல்லில் தான் ஆப்பம் சுட்டு அதை வந்து நான் மூடி போட்டு மூடி வச்சுருவேன். இதுதான் எங்கள் வீட்டில் நாங்கள் எப்போதுமே செய்வோம். அதே மாதிரி தான் நான் தோசை, அதாவது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா நல்லா ஓட்டை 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 ஓட்டையாக விழுந்திருக்கு பாருங்கள். நல்லா உங்களுக்கு பொச பொசண்டு இருக்குது மாவு அப்படிங்கிறதுக்கு அர்த்தமே இந்த வந்து ஆப்பம் எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக ஓட்டை ஓட்டையாக இருக்கணும். உங்களுக்கு அதை நீங்கள் எடுக்கும் போதே உங்களுக்கு சட்டுவத்தில் நீங்கள் ஆப்பத்தை எடுக்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ஆப்பம் வேகும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிரும் இது வந்து ஆப்பம் நல்ல சாஃப்டான ஆப்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் எவ்வளோ ஓட்டை ஓட்டையாக இருக்குன்னு. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான ஒரு ஒரு விஷயந்தான். இந்த இந்த மூணு ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாவே போதும். அழகாக நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சு போல் உங்களுக்கு வந்து ஆப்பம் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஆல்ரெடி ஆப்பம் ஆப்பம் வந்து நம்ம போட்டிருக்கோம். இது செகண்ட் வீடியோ. ரெண்டுத்துக்குமே வந்து எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. நல்லா கிளாரிட்டியாக உங்களுக்கு நல்லா புரிகிற மாதிரி நல்லா நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.